Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆட்டு தலைக்கறி குழம்பு தாங்க. அதாவது அதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் நான் பின்னாடி பேக் டு பேக்காக சொல்லிட்டு வரேன். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். லெமன், ஒரு பச்சை மிளகா, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு 2 வெங்காயம், 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதில் ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் கிரைண்ட் பண்ணுறதுக்காக தனியாக வச்சுருக்கேங்க. இதில் வந்து நான் ஒரு ரெண்டு பத்தை போல் தேங்காய் எடுத்திருக்கேன், 2 கீற்று. அதில் வந்து கொஞ்சோண்டு தேவைக்கு டேஸ்ட்டுக்கு முந்திரி சேர்த்துக்கலாம். அது கூட கசகசாங்க. இதை மூணுத்தையும் நைஸாக நம்ம என்ன செய்யணும்னா இது கூட கொஞ்சம் சோம்பும் சேர்த்துக்கலாம். அதை நான் வீடியோ கிளிப் எடுக்க மறந்துட்டேன். ஸோ அதோட ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், ஒரு வெங்காயம். இது எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா நைஸ் பேஸ்ட்டு பதத்தில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க பாருங்கள், இந்த பதத்தில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ இதுக்கு அடுத்தது என்ன பண்ணலான்ட்டு பார்க்கலாம். தலைக்கறியே நல்லா எடுத்துருக்கேங்க. அதை பாருங்கள், உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக அது கண்ணெல்லாம் எடுத்து மேலேயே வச்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு முறை நீங்கள் சாப்பிடாதவங்க வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ எம்மியாக ருசியாக இருக்கும். குழந்த பிறந்தவங்க வீட்டில் இது வாங்கி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக குழந்தைக்கு தலை நிற்கலன்ற பிரச்சனையே வராதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சரி, அடுத்தது ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். நான் வந்து குக்கரில் தான் தாளித்து விட்டுருவேன், ஏன்னா சீக்கிரமாக முடியும்ன்ட்டு. ஸோ நல்லா குக்கர் சூடானதும் இதில் வந்து நீங்கள் நான்வெஜ் நான் செய்யும்போது அஸ் யூஷுவல் யூஸ் பண்ணுற எண்ணெய் தான் நல்லெண்ணெய். ஸோ அந்த எண்ணெயை நம்ம தேவையான அளவு இதில் ஊற்றிக்கலாம். ஓகே, நல்லெண்ணெய் நல்லா சூடானதும் அது கூட நம்ம தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே போட்டு ஒரு ஸ்பைசஸ்க்காக, அதாவது ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு ஹெவியாக கொடுக்கும். இது நல்லா போட்டு பொரிஞ்சதும் அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த குழம்புல கடுகு சேர்த்து பழக்கம் இருக்காது. கடுகு வந்து எல்லாத்துலேயுமே சேர்க்கணும், டைஜஸ்ட்டுக்கும் நல்லது, கால்சியம் அண்டு மூட்டு வலி வரவே செய்யாதுங்க. அதனால் எல்லாத்துலேயுமே நான் கடுகு சேர்த்துப்பேன். பின்னாடி பின்னாடி பார்த்திங்கன்னா எல்லாமே தாளிச்சம் பண்ண என்னெல்லாம் நம்ம வெட்டி வச்சுருந்தோமோ அது எல்லாமே சேர்த்துக்கணும். பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி சிம்மிலே வச்சு செய்யுங்க, ஏன்னா திடீர்னு மூஞ்சில் தெறிக்கும். இந்த பாருங்கள் எவ்வளோ இதாக தெறிக்குது. ஓகே, அதுக்கப்புறம் இது எல்லாமே நம்ம தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் சின்ன வெங்காயம் இருந்தால் செம்ம டேஸ்ட்டு கொடுக்குங்க. அன்றைக்கி என்கிட்ட இல்லை, நான் கடைக்கு போகாதனால இருந்த வெங்காயத்தையே வச்சு செஞ்சு முடிச்சிட்டேன். ஸோ சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா மிஸ் பண்ணாமல் இதில் சேர்த்து செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அதுவும் ஹெல்த்தும் கூட.
அப்புறம் வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் பொரியிற வரைக்கும் வதக்கணும். எல்லா குழம்புக்கும் வெங்காயம் எவ்வளோ ப்ரௌன் ஆகுதோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்பு. ஸோ நல்லா ப்ரௌனிஷாக ஆகிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் இது கூட. நான் வந்து அந்த கவுச்சி வாசனை தெரியாமல் இருக்கிறதுக்காக. ஸோ நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் இதுவும் அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் சிம்மிலே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் நல்லா வதங்கினதும் நம்ம கழுவி வச்சுருக்கிற தலைக்கறியை இதில் சேர்த்துக்கலாங்க. அந்த கண் பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும் குழம்பு சாப்பிட்டா. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கறி நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். ஸோ இதோட ஆட் பண்ணியாச்சு. நல்லா இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு கலர் கலரிக்கலாங்க. தலைக்கறியில் வந்து முழுசாக உங்களுக்கு பிரெயினோடு கொடுத்தாங்கன்னா பிரெயினும் தனியாக எடுத்து வச்சு அதை ஃப்ரை பண்ணலாம். அந்த வீடியோ கிளிப்பும் லாஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். ஸோ இந்த தலைக்கறியில் வந்து கறியும் தனியாக இருக்கும், எலும்பும் தனியாக இருக்கும். எலும்பு சூப்புக்கும் போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து எல்லாமே ஒன்றா போடுவேன். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டு கொடுக்குங்க. அந்த எலும்பு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு குழம்பு டேஸ்ட்டு கொடுக்காது. ஸோ நான் அந்த கறி எலும்பு எல்லாமே சேர்த்து ஒன்றா சேர்த்து தான் குழம்பு வைப்பேன். ஸோ இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு இது
அப்புறம் இது கூட அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கறி மசாலாத்தூள், அதாவது மட்டன் மசாலா வீட்டில் அரைச்சிருந்து அது ஒரு 1.5 ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் குழம்பு மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே போட்டு நல்லா கிளறி விட்டதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு 3 ஸ்பூன் போல் தயிருங்க. புளிக்காத தயிர் சேர்க்கணும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா இது கிளறி விட்டதும் நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா, அந்த தேங்காய், முந்திரி, கசகசா, சோம்பு, அது எல்லாமே என்ன செய்யணும்னா இப்போ இந்த பதத்தில் இந்த தயிரை கலர்னதும் இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா மிக்சி ஜாரும் அலசி இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க, டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு உப்பு தேவையான அளவு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் மூடி விட்டுட்டு 3 விசில் வரட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் விட்டுருங்க. விட்டிங்கன்னா இதை பாருங்கள், இது நல்லா ஒரு சைடு நான் குக்கர் மூடி விட்டு வேக வச்சிடுறேன். இது பக்கம் நம்ம பிரெயின் சொன்னோம்ல, அந்த பிரெயினுக்கு மசாலா எப்படி போடுறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த பிரெயினை வந்து கழுவுறது தாங்க முக்கியம். இது மேலே வந்து இந்த கேப் கேப்பாக நரம்பு நரம்பாக ஸ்பேஸ் தெரியுது பார்த்திங்களா, அதிலேருந்து அந்த நரம்பு ரெட் கலரில் இருக்கும், அது ப்ளட்டு மாதிரி இருக்கும். அதை வந்து நல்லா சுத்தமாக கிளியர் பண்ணிட்டிங்கன்னா தான் ப்ளட்டு வாசனை, அதாவது அந்த கவுச்சி வாசனை வராது. நான் இந்த அளவு கிளியர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது நல்லா கிளியர் ஆனதும் இது கூட காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள், உப்பு, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதாங்க. இது எல்லாமே போட்டு நல்லா சேர்த்து கொஞ்சோண்டு அந்த கறி மசாலாவை போட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாமே நல்லா கிளறி விட்டு ஊற வச்சிடணுங்க. ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட ஊறணும். ஊறினதும் நல்லா வந்து எடுத்து சிம்மிலேயே வச்சு பேனில் நீங்கள் ரோஸ்ட்டு பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான் பிரெயின் வறுக்கிறது, அதாவது brainfry வந்து ஈஸி தாங்க. ஸோ இது ஒரு தனி வீடியோவாக போட வேண்டான்ட்டு தான் இதிலே சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பிரெயின் செய்ய ஃப்ரை தெரியாதவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட, குழந்தைங்களுக்கு ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுங்க இது. ஸோ மிஸ் பண்ணாமல் கிடச்சிதுன்னா வாங்கி செஞ்சு கொடுங்க. ஸோ நம்ம குழம்பு எப்படி ரெடி ஆகிருக்குன்ட்டு பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக குழம்பு ரெடி ஆகிருக்கு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் மறக்காமல் கிடச்சிதுன்னா தலைக்கறி எப்பயுமே செஞ்சு பாருங்கள். இதே போல் ஒரு முறை செம்ம சூப்பராக சுவையாக இருக்குங்க. ஒரு டைமே இந்த சட்டி காலி ஆகிடுங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு ரெசிபி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.